ஓம் நம சிவாய சிவாய நமக. அன்பே சிவம். தேவ் தமிழ் ஆஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் ராசி பலன்களை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்பொழுது மீனம் ராசிக்கு உண்டான சுப மற்றும் அசுப பலன்கள் இந்த மாதத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னு இந்த பதிவில் நம்ம முழுமையாக கேட்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற பலன் உங்களுக்கு முழுவதுமாக தெரியும். இந்த ஜனவரி மாதம் மீனம் ராசி அன்பர்களுக்கு வெற்றி மாதமாகவும் சகல ஐஸ்வர்யங்களும் நல்ல சந்தோஷமான மாதமாகவும் இந்த மாதம் இருக்க வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். அன்பர்கள், இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக